Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நடத்தப்பட இருந்தது. இப்போ இந்த கல்லறை திருநாள் வரதுனால பேப்பர் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதியும் பேப்பர் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதியும் நடத்துகிறாங்க. இப்போ நமக்கு தாள் ரெண்டு தேர்வுக்கு விண்ணப்பிப்போர் இளங்கலை பட்டம், பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் இளங்கலை பட்டம், அதே மாதிரி பிஎட் வந்து படிச்சிருக்கணும். பேப்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். டெட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கணும். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஒன்றுலேருந்து எட்டாம் வகுப்பு வரை ஆசிரியராக பணிபுரிவோர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வு அதான் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அஞ்சு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை டெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ச்சி பெறுவதற்கான ஒரு தேர்வு. இந்த டெட் தேர்வில் நீங்கள் பாஸ் ஆகி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நியமன தேர்வுன்னு ஒன்று வைப்பாங்க. அது தனியாக நீங்கள் எழுதுனா தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங்கிறது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ மெயினாக இப்போதைக்கு நீங்கள் இதை எழுதி தேர்ச்சி பெற்று சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதில் வேகன்சிஸ்லாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து மென்ஷன் பண்ணல. ஆசிரியர் இருக்கிறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டினா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா நியமன தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜியோவை பேஸ் பண்ணி தான் இப்போ தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தப்பட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போகிற ஆசிரியர் தேர்வு வாரியம் தரப்புல இருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிருங்க. மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் டிஆர்பி லேட்டஸ்ட்டாக டெட்டு ரிலேட்டடாக கொடுத்த அப்டேட்டு. Thank you.